உலகத்தின் முடிவு வர்சஸ் நேபுகாத்நேச்சாரின் கனவு பார்ட் மூன்று. உலகத்தின் முடிவு எப்பொழுது என்ற தொடரின் நான்காம் பாகம் இது. முதல் மூன்று வீடியோவை காணத் தவறினவர்கள் முதலாவது அதை பார்த்துவிட்டு பின்பு இந்த வீடியோவை பார்த்தால் எளிதாக புரியும் என்பதால் அவற்றின் வீடியோ லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துள்ளோம். முதலாம் பாகத்தில் இந்த உலகத்தின் அழிவு தானியேல் தீர்க்கதரிசி சொன்ன பாழாக்குகிற அருவருப்பு என்பதானது பரிசுத்த ஸ்தலத்தில் நிற்பதிலிருந்து ஏறத்தாழ மூன்றரை வருடங்களில் இருக்கும் என்று பார்த்தோம். இரண்டாம் பாகத்தில் இந்த உலகத்தின் முடிவு எப்பொழுது என்பதற்கான குறிப்பு பாபிலோனிய சாம்ராஜ்யத்தின் ராஜா நேபுகாத்நேச்சார் கண்ட கனவின் விளக்கத்தில் உள்ளது என்றும் அந்த கனவு சரித்திரபூர்வமாக எவ்வளவு உண்மை என்பதையும் பார்த்தோம். மூன்றாம் பாகத்தில் பாபிலோனிய சாம்ராஜ்யத்தை வென்ற மேதிய பெர்சிய சாம்ராஜ்யத்தை குறித்தும் வேதாகமத்தில் மேதிய பெர்சிய ராஜ்யத்தை குறித்து சொல்லப்பட்ட காரியங்களையும் அதன் வீழ்ச்சி குறித்து வேதாகமத்தில் முன்னறிவிக்கப்பட்ட காரியங்களையும் குறித்து பார்த்தோம். இந்த காணொளியில் இரண்டு கொம்புள்ள ஆட்டுக்கடாவாக உருவகப்படுத்தப்பட்டிருந்த மேதிய பெர்சிய சாம்ராஜ்யத்தை வீழ்த்திய வெள்ளாட்டுக்கடா எந்த ராஜ்யம் என்பதையும் அது குறித்து சொல்லப்பட்டவைகள் சரித்திரத்தில் நிறைவேறியுள்ளதா என்பதையுமே நாம் காணவிருக்கிறோம். நேபுகாத்நேச்சார் கனவில் கண்ட சிலையின் மூன்றாம் பகுதி வெண்கலத்திலான வயிறும் தொடையும். எப்படி மேதிய பெர்சிய ராஜ்யம் நேபுகாத்நேச்சார் ராஜாவிற்கும் தானியேல் தீர்க்கதரிசிக்கும் மூன்று வெவ்வேறு கனவுகளில் வெவ்வேறு மிருகங்களாக காண்பிக்கப்பட்டதோ அப்படியே இந்த மூன்றாம் ராஜ்யமும் மூன்று விதமாக காட்டப்பட்டுள்ளது. முதலாவது தானியேல் இரண்டாம் அதிகாரத்தில் நேபுகாத்நேச்சருக்கு கனவில் வந்த சிலையின் மூன்றாம் பகுதி வெண்கலத்திலான வயிறும் தொடையுமாகவும், இரண்டாவது தானியேல் ஏழாம் அதிகாரத்தில் தானியேலுக்கு நாலு தலை நாலு சேட்டைகள் உள்ள சிவிங்கி போன்ற மிருகம் போலவும், மூன்றாவதாக தானியேல் எட்டாம் அதிகாரத்தில் தானியேலுக்கு கண்களுக்கு நடுவே விசேஷித்த கொம்புள்ள வெள்ளாட்டுக்கடாவாகவும் இறைவனால் காட்டப்பட்டுள்ளது. இதில் கண்களுக்கு நடுவே விசேஷித்த கொம்புள்ள வெள்ளாட்டுக்கடா என உருவகப்படுத்தப்பட்டிருக்கும் ராஜ்யம்தான் இரண்டு கொம்புகளுள்ள ஆட்டுக்கடாவான மேதிய பெர்சிய சாம்ராஜ்யத்தை வென்றதாக நாம் ஏற்கனவே பார்த்திருந்தோம். யார் இந்த வெள்ளாட்டுக்கடா? இந்த வெள்ளாட்டுக்கடா எந்த ராஜ்யத்தை குறிக்கின்றது? இந்த வெள்ளாட்டுக்கடா கிரேக்க சாம்ராஜ்யத்தை குறிக்கின்றது.
வெள்ளாட்டுக்கடாவின் கண்களுக்கு நடுவே இருக்கும் விசேஷித்த கொம்பு அதன் ராஜா மகா அலெக்சாண்டரை குறிக்கின்றது. இதற்கு ஆதாரமாக தானியேல் எட்டாம் அதிகாரம் இருபத்தியோராம் வசனத்தில் ரோமமுள்ள அந்த வெள்ளாட்டுக்கடா கிரேக்க தேசத்தின் ராஜா, அதன் கண்களுக்கு நடுவே இருந்த பெரிய கொம்பு அதன் முதலாம் ராஜா என்று தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த கிரேக்க சாம்ராஜ்யம் என்பது இக்கால கிரீஸ், சிரியா, துருக்கி ஆகிய பகுதிகளை குறிக்கும். இது கிமு முன்னூற்று முப்பத்தி ஒன்று முதல் கிமு நூற்று அறுபத்தி எட்டு வரைக்கும் அதிகாரத்தில் இருந்தது. இதை குறித்து மேலும் விரிவாக பார்ப்பதற்கு முன்பாக இந்த கிரேக்க ராஜ்யத்தை குறித்ததான வேதாகம முன்னறிவிப்பை பார்த்துவிடலாம். தானியேல் எட்டு ஐந்து முதல் எட்டாம் வசனம் வரை. ஐந்து இதோ மேற்கே இருந்து ஒரு வெள்ளாட்டுக்கடா நிலத்திலே கால் பாவாமல் தேசத்தின் மீதெங்கும் சென்றது. அந்த வெள்ளாட்டுக்கடாவின் கண்களுக்கு நடுவே விசேஷித்த ஒரு கொம்பு இருந்தது. ஆறு நான் ஆற்றின் முன்பாக நிற்கக் கண்ட இரண்டு கொம்புகளுள்ள ஆட்டுக்கடாவினிடமட்டும் அது வந்து தன்பலத்தின் உக்கிரத்தோடே அதற்கு எதிராகப் பாய்ந்தது. ஏழு அது ஆட்டுக்கடாவின் கிட்ட சேரக் கண்டேன். அது ஆட்டுக்கடாவின் மேல் கடுங்கோபங்கொண்டு அதை முட்டி அதன் இரண்டு கொம்புகளையும் முறித்துப் போட்டது. அதன் முன் நிற்க ஆட்டுக்கடாவுக்கு பலமில்லாமையால் வெள்ளாட்டுக்கடா அதை தரையிலே தள்ளி மிதித்துப் போட்டது. அதன் கைக்கு ஆட்டுக்கடாவை தப்புவிப்பார் இல்லை. எட்டு அப்பொழுது வெள்ளாட்டுக்கடா மிகுதியும் வல்லமை கொண்டது. அது பலங்கொண்டிருக்கையில் அந்த பெரிய கொம்பு முறிந்து போயிற்று. அதற்குப் பதிலாக ஆகாயத்தின் நாலு திசைகளுக்கும் எதிராய் விசேஷித்த நாலு கொம்புகள் முளைத்தெழும்பினது. இந்த வசனங்கள் ஏறத்தாழ அலெக்சாண்டர் அரசாண்ட காலத்திற்கு இருநூற்று ஐம்பது வருடங்களுக்கு முன்பாகவே வேதாகமத்தில் முன்னறிவிக்கப்பட்டவைகள். சரித்திரத்தை சற்று புரட்டி பார்த்தோமானால் கிமு முன்னூற்று முப்பத்தியோராம் ஆண்டில் அலெக்சாண்டர் ராஜா அர்பேலா போரில் மேதிய பெர்சிய ராஜ்யத்தை வெற்றி கொண்டான். இவன் தானியேல் எட்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில் சொல்லப்பட்டபடியே மேதிய பெர்சிய தேசத்திற்கு மேற்கு திசையிலிருந்து வந்தவன். அப்பொழுது வெள்ளாட்டுக்கடா மிகுதியும் வல்லமை கொண்டது என்ற தானியேல் எட்டாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தின்படி அலெக்சாண்டர் மிகுந்த வல்லமையோடு தன் ராஜ்யத்தை விரிவுபடுத்தினான். இவன் வேகத்தை குறிக்கும்படியாகத்தான் தானியேல் ஏழாம் அதிகாரத்தில் விளக்கப்பட்டுள்ள கனவில் இந்த தேசம் நான்கு சிறகுகள் உள்ள சிவிங்கியாக காட்டப்பட்டிருந்தது. ஆனால் தானியேல் எட்டாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில் அது பலங்கொண்டிருக்கையில் அந்த பெரிய கொம்பு முறிந்து போயிற்று.
அதற்கு பதிலாக ஆகாயத்தின் நாலு திசைகளுக்கும் எதிராய் விசேஷித்த நாலு கொம்புகள் முளைத்தெழும்பினது என்று சொல்லப்பட்டபடியே மகா அலெக்சாண்டர் தன்னுடைய வெற்றியின் உச்சத்தில், அதாவது தான் பலங்கொண்டிருக்கையிலே தன்னுடைய முப்பத்தி மூன்றாம் வயதில் திடீரென மரித்து போனான். அந்த வசனத்தில் சொல்லப்பட்டபடி ஒரு பெரிய கொம்பு இருந்த இடத்தில் நான்கு கொம்புகள் எழும்பினது போலவே அவனுடைய ராஜ்யம் அவனுக்குப் பிறகு நான்கு பகுதிகளாக பிரிக்கப்பட்டது. ஒரு தேசம், அதுவும் உலகத்தையே வெற்றி கொண்ட தேசம், எதற்காக நான்காக பிரிக்கப்பட வேண்டும்? தானியேலுக்கு ஏழாம் அதிகார கனவில் காட்டப்பட்ட வெள்ளாட்டுக்கடாவின் ஒரு கொம்பிலிருந்து நான்கு கொம்பு முளைத்தெழும்பினதற்கு ஒப்பாகவும், எட்டாம் அதிகார கனவில் காட்டப்பட்ட சிவிங்கியைப் போலிருந்த மிருகத்திற்கு நான்கு தலை நான்கு சிறகுகள் இருந்ததற்கு ஒப்பாகவும், வேதாகமத்தில் முன்னறிவிக்கப்பட்டது நிறைவேறும்படியாகவும் அவன் தேசம் அவனுக்குப் பிறகு நான்கு பகுதிகளாக பிரிக்கப்பட்டது. நான்கு பகுதிகளாக பிரிக்கப்பட்ட தேசம் யாரிடம் ஒப்படைக்கப்பட்டது என்று தெரியுமா? ஒருவேளை அலெக்சாண்டருக்கு நான்கு பிள்ளைகள் இருந்து அவர்களுக்கு பிரித்து கொடுக்கப்பட்டிருக்கலாமோ? வேதாகமத்தில் அதை பற்றியதான ஏதாவது முன்னறிவிப்பு இருக்கிறதா என்று பார்ப்போமா? தானியேல் பதினோராம் அதிகாரம் நான்காம் வசனத்தில் அலெக்சாண்டருக்கு பிறகு அவன் தேசத்திற்கு என்ன நடக்கும் என்பதை அலெக்சாண்டருடைய காலத்திற்கு ஏறத்தாழ இருநூற்று ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னமே வேதாகமத்தில் முன் அறிவிக்கப்பட்டிருந்தது. தானியேல் பதினொன்று நான்கு அவன் எழும்பின பின்பு அவருடைய ராஜ்யம் உடைந்து போய் வானத்தின் நாலு திசைகளிலும் பகுக்கப்படும். ஆனாலும் அது அவருடைய சந்ததியாருக்கு அல்ல, அவன் செய்த ஆளுகையின்படியும் அல்ல, அவருடைய ராஜ்யம் பிடுங்கப்பட்டு அவனுடையவர்களல்லாத வேறே பேர்களிடமாய் தாண்டிப்போம். அதாவது அலெக்சாண்டருக்கு பிறகு அவன் தேசம் நான்காக பிரிக்கப்பட்டு அவன் வாரிசுகளுக்கோ அவன் சொந்தங்களுக்கோ கொடுக்கப்படாமல் மற்றவர்களுக்கு கொடுக்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சரித்திரத்தில் நடந்தது என்ன? அலெக்சாண்டர் மரித்த பின்பு அவன் தேசம் நான்காக பிரிக்கப்பட்டு அவன் வாரிசுகளுக்கோ சொந்தங்களுக்கோ கொடுக்கப்படாமல் அவருடைய நான்கு தளபதிகளுக்கும் பிரித்து கொடுக்கப்பட்டதாகவே சரித்திரம் கூறுகிறது. திரையிலே நீங்கள் இப்பொழுது பார்ப்பது அலெக்சாண்டரின் தளபதிகளும் அவர்களுக்கு பிரித்து கொடுக்கப்பட்ட அவன் ராஜ்ய பகுதிகளுமே. கேசாண்டர், மக்கத்தொனியா மற்றும் மேற்கு கிரேக்கம், லைசிமேகஸ், ஆசியா மற்றும் வடதிசையில் சில இடங்கள், தொலோமி, எகிப்து, லிதியா, அரேபியா, பாலஸ்தீனா மற்றும் தெற்கு சீரியா. இவன்தான் தென்திசை ராஜா என தானியேல் பதினோராம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில் குறிப்பிடப்பட்டிருப்பவன்.
செலுகஸ் வடக்கு சீரியா மற்றும் அலெக்சாண்டரின் ராஜ்யத்தின் கிழக்கு பகுதியில் உள்ள இடங்கள். இவன் தான் வடதிசை ராஜா என தானியேல் பதினோராம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில் குறிப்பிடப்பட்டிருப்பவன். இவர்கள் இடையே தோலோமி மற்றும் செலூகஸ் மாத்திரமே பலம் பொருந்தியவர்களாக இருந்தார்கள். கிரேக்க சாம்ராஜ்யம் நான்காக பிரிக்கப்பட்டபின் நடந்தவைகள் பற்றி தானியேல் பதினோராம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் முதல் நாற்பத்தைந்து வரையிலான வசனங்களில் விரிவாக முன்னறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அவைகள் அப்படியே சரித்திரத்தில் நிறைவேறியிருப்பதை நாம் காண முடியும். சுருக்கமாக பார்க்க வேண்டுமானால் தோலோமியின் தென்திசை ராஜ்யத்திற்கும் செலூகஸின் வடதிசை ராஜ்யத்திற்கும் இடையே யுத்தம் தொடர்ந்து நடந்து கொண்டிருந்தது. இது தானியேல் பதினோராம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில் முன்னறிவிக்கப்பட்டிருந்தது. அந்த யுத்தத்தை முடிவிற்கு கொண்டு வரும்படியாக தென்திசை ராஜாவான தோலோமி இரண்டின் மகளான பெர்னிஸ் ஐ வடதிசை ராஜாவான அந்தியோகஸ் இரண்டு திருமணம் செய்து கொண்டான். இது தானியேல் பதினோராம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில் முன்னறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் வடதிசை ராஜாவான அந்தியோகஸ் இரண்டின் முதல் மனைவியான லேயோடிஸ் என்பவள் அவனின் புதிய மனைவியான பெர்னிஸ் ஐ விஷம் வைத்து கொலை செய்தாள். இது தானியேல் பதினோராம் அதிகாரம் ஆறாம் வசனத்தின் பின்பகுதியில் முன்னறிவிக்கப்பட்டிருந்தது. இதனால் கொல்லப்பட்ட பெர்னிஸின் கொலைக்கு பழிவாங்கும்படியாக வடதிசை ராஜாவான அவள் சகோதரன் தோலோமி மூன்று தென்திசை ராஜ்யத்தின் மேல் படையெடுத்து அதை கொள்ளையிட்டு லேயோடிஸ் ஐ கொலை செய்தான். இது தானியேல் பதினோராம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில் முன்னறிவிக்கப்பட்டிருந்தது. இப்படியாக தானியேல் பதினோராம் அதிகாரத்தில் முன்னறிவிக்கப்பட்டிருந்த அனைத்து சம்பவங்களும் சரித்திரத்தில் அப்படியே நிறைவேறியுள்ளது. நேரம் கருதி நம்மை அடுத்த பகுதிக்கு அழைத்துச் செல்லும் சில முக்கியமான சம்பவங்களை மாத்திரம் சுருக்கமாக பார்த்துவிடலாம். திரையிலே நீங்கள் காணும் இந்த சார்ட் தென்திசை ராஜ்யத்திற்கும் வடதிசை ராஜ்யத்திற்கும் இடையே நடைபெற்ற முக்கிய சம்பவங்களின் தொகுப்பு. இதில் கடைசியாக சிவப்பு எழுத்துக்களில் குறிப்பிடப்பட்டிருக்கும் ஆன்டியாகஸ் நான்கு எபிஃபேன்ஸ் க்கு பிறகு என்ன நடந்தது? இவருடைய பெயர் மட்டும் ஏன் சிவப்பு எழுத்துக்களால் எழுதப்பட்டிருக்கிறது என்று தெரியுமா? இவன்தான் கடைசி காலத்தில் வெளிப்படும் அந்திகிறிஸ்துவின் முன்னோடியாக கருதப்பட்டவன். இவனைப் பற்றி விளக்கமாக அறிந்து கொள்வது உலகத்தின் கடைசி காலத்தை நிதானிப்பதற்கு நமக்கு பேருதவியாக இருக்கும். இந்த ஆன்டியாகஸ் நான்கு எபிஃபேன்ஸ் பற்றி தானியேல் எட்டாம் அதிகாரம் ஒன்பது முதல் பன்னிரண்டு வரை, இருபத்தி மூன்று முதல் இருபத்தாறு வரையிலான வசனங்களில் தெளிவாக முன்னறிவிக்கப்பட்டிருக்கிறது. அவைகளில் ஒன்றிலிருந்து சின்னதான ஒரு கொம்பு புறப்பட்டு தெற்குக்கும் கிழக்குக்கும் எதிராகவும் சிங்காரமான தேசத்துக்கு நேராகவும் மிகவும் பெரியதாயிற்று. பத்து அது வானத்தின் சேனை பரியந்தம் வளர்ந்து அதன் சேனையாகிய நட்சத்திரங்களில் சிலவற்றை பூமியிலே விழப்பண்ணி அவைகளை மிதித்தது. பதினொன்று அது சேனையினுடைய அதிபதி பரியந்தமும் தன்னை உயர்த்தி அவரிடத்திலிருந்து அன்றாட பலியை நீக்கிற்று அவருடைய பரிசுத்த ஸ்தானம் தள்ளுண்டது.
பன்னிரண்டு பாதகத்தினிமித்தம் அன்றாட பலியோடுங்கூட சேனையும் அதற்கு ஒப்புக் கொடுக்கப்பட்டது. அது சத்தியத்தை தரையிலே தள்ளிற்று, அது கிரியை செய்து அனுகூலமடைந்தது. இருபத்தி மூன்று அவர்களுடைய ராஜ்யபாரத்தின் கடைசி காலத்திலோவென்றால் பாதகருடைய பாதகம் நிறைவேறும்போது மூர்க்கமுகமும் சூதான பேச்சுமுள்ள சாமர்த்தியமான ஒரு ராஜா எழும்புவான். இருபத்தி நான்கு அவனுடைய வல்லமை பெருகும், ஆனாலும் அவனுடைய சுயபலத்தினால் அல்ல, அவன் அதிசயமான விதமாக அழிம்புண்டாக்கி அனுகூலம் பெற்றுக் கிரியை செய்து பலவான்களையும் பரிசுத்த ஜனங்களையும் அழிப்பான். இருபத்தைந்து அவன் தன் உபாயத்தினால் வஞ்சகத்தைக் கைகூடி வரப்பண்ணி தன் இருதயத்தில் பெருமை கொண்டு நிர்விசாரத்தோடிருக்கிற அநேகரை அழித்து அதிபதிகளுக்கு அதிபதியாயிருக்கிறவருக்கு விரோதமாய் எழும்புவான். ஆனாலும் அவன் கையினாலல்ல, வேறு விதமாய் முறித்துப் போடப்படுவான். இந்த வசனங்களில் சொல்லப்பட்டபடியே இந்த ஆன்டியாகஸ் நான்கு எபிஃபேன்ஸ் என்பவன் வடதிசை ராஜ்யத்தில் வந்தவன். இவனுக்கு சகோதர உறவான வடதிசை ராஜாவான செலூகஸ் நான்கு தன் தளபதிகளால் கொலை செய்யப்பட்டதால் அவன் மகன் அடைக்கலம் தேடி ரோமாபுரிக்கு தப்பி சென்றதை பயன்படுத்தி இவன் ராஜாவாவதற்கு எந்த உரிமையும் இல்லாத போதும் தானியேல் எட்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் மற்றும் பதினோராம் மற்றும் இருபத்தி ஒன்றாம் வசனங்களில் முன்னறிவிக்கப்பட்டபடியே தன்னுடைய தந்திரமுள்ள பேச்சினாலும் இச்சகத்தினாலும் சூதகமாய் ராஜாவானான். இவன் வடதிசை ராஜ்யத்தின் எட்டாம் ராஜாவாக கிமு நூற்று எழுபத்தைந்து முதல் கிமு நூற்று அறுபத்தி நான்கு வரை ஆட்சி செய்தான். எபிஃபேன்ஸ் என்றால் த விசிபிள் காட், அதாவது காணக்கூடிய கடவுள் எனப் பொருள்படும். இந்த பெயரை அவன் தனக்கு தானே சூட்டிக் கொண்டான். இவன் சரித்திரத்தில் மிகவும் கொடுங்கோல் மன்னன் என அறியப்பட்டவன். இவன் கிமு நூற்று எழுபத்தி ஐந்தாம் ஆண்டில் எகிப்து மீது படையெடுத்துப் போய் தன் சகோதரி முறையான கிளியோபாட்ராவின் மகன் தொலோமி ஆறை சிறை பிடித்தான். தோலோமி ஆறின் தோல்வியோடு தென்திசை ராஜ்யம் ஒரு முடிவிற்கு வந்தது. கிரேக்கம் தனக்குள்ளான சண்டையினால் வலுவிழந்து கொண்டிருந்த இந்த காலகட்டத்தில் மறுபக்கம் ரோம ராஜ்யம் வலுப்பெற்றுக் கொண்டே வந்தது. ஏற்கனவே நாம் பார்த்தபடி அந்தியோகஸ் நான்கு எப்பிபெனஸின் சகோதரன் செலூகஸ் நான்கு தன் தளபதிகளால் கொலை செய்யப்பட்ட போது அவன் மகன் அடைக்கலம் தேடி ரோமாபுரியில்தான் தஞ்சம் புகுந்திருந்தான். அந்த அளவிற்கு ரோம ராஜ்யம் வலுப்பெற்றுக் கொண்டிருந்தது. இந்நிலையில் ரோம அரசு எகிப்தை கைப்பற்றியிருந்த அந்தியோகஸ் நான்கு எப்பிபினஸை எகிப்தை விட்டு வெளியேறும்படி பலத்த நெருக்கடி கொடுத்தது. வேறு வழியில்லாமல் எகிப்தை விட்டு வெளியேறி சிரியாவிற்கு திரும்பி போன இவனுடைய கோபம் வழியில் இருந்த எருசலேம் மேல் திரும்பினது. தானியேல் எட்டாம் அதிகாரம் ஒன்பது முதல் பன்னிரண்டு வரையிலான வசனங்களில் வேதாகமம் முன்னறிவித்தது நிறைவேறும்படியாக இவன் சிங்கார தேசம் என்று அறியப்பட்ட எருசலேம் மேல் படையெடுத்து அதன் தேவாலய பொக்கிஷங்களை கொள்ளையடித்து தேவாலய பலிபீடத்தில் பன்றிகளை பலியிட்டான்.
யூத சட்டத்தின்படி விருத்தசேதம் பண்ணுவதை தடை செய்து தங்கத்தை லஞ்சமாக வாங்கிக் கொண்டு பிரதான ஆசாரியன் பதவியை விற்றான். எல்லாவற்றுக்கும் மேலாக எருசலேம் தேவாலயத்திற்குள் கிரேக்க தேவதைகளின் சிலைகளை வைத்தான். ஆனால் கடைசியில் இவன் தானியேல் எட்டாம் அதிகாரம் இருபத்தைந்தாம் வசனத்தில் சொல்லப்பட்டபடியே ஒரு விதமான விசித்திரமான வியாதியினால் கிமு நூற்று அறுபத்தி நான்காம் ஆண்டு மரித்து போனான். இவனுக்குப் பிறகு அலெக்சாண்டரின் ராஜ்யத்தில் மீந்திருந்த ஒரே பகுதியான வடதிசை ராஜ்யத்தில் குறிப்பிடும்படியான எந்த ராஜாவும் எழும்பவில்லை. எதிர்க்க பலமான ராஜாக்கள் யாருமில்லாத காரணத்தினால் ஏற்கனவே வலுப்பெற்றுக் கொண்டிருந்த ரோம ராஜ்யம் கிமு அறுபத்தி நான்காம் ஆண்டில் செலூகஸ் பகுதிகளையும் கைப்பற்றி நேபுகாத்நேச்சாரின் கனவில் கண்ட சிலையின் நான்காம் சாம்ராஜ்யமாக உருப்பெற்றது. நமது அடுத்த வீடியோவில் நான்காம் ராஜ்யமான ரோம சாம்ராஜ்யத்தை குறித்துதான் பார்க்க இருக்கிறோம். எங்கள் கண்களை திறந்தருளும்.